பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம். 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பூரண மதுவிலக்கு தமிழகத்தில் அமல்படுத்துவோம் என்ற தேர்தல் அறிவிப்புடன் தமிழகத்தில் ஆட்சி அமைத்த விளம்பர திமுக அரசு கடந்த ஆண்டு மரக்காணத்தில் கள்ளச்சாராயத்தால் 14 பேர் உயிரிழந்த நிலையில் அதற்கான சட்டம் இயற்றாத நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சியில் 63 பேர் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்துள்ளனர். ஆனால் தற்போது திமுக அரசு சட்டசபையில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த சாத்தியமில்லை என்று கூறி மதுவிலக்கு திருத்த சட்டத்தினை அமல்படுத்தியுள்ளது. தொடர்ந்து கள்ளச்சாராய உயிரிழப்புகளிலிருந்து பாடம் கற்காமல் தமிழகத்தை போதையின் பாதைக்கு கொண்டு செல்லும் திமுக அரசுக்கு எதிராக தொடர் போராட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் இன்றைய தினம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழகம் தழுவிய அளவில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் கள்ளச்சாராய ஒழிப்பில் கடமை தவறிய அதிகாரிகளை தண்டிக்கவும் கஞ்சா வியாபாரிகள் மீது இரும்பு கரம் கொண்டு அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் பைஸ் அகமது தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் ஜெயினுலாபுதீன் மற்றும் பலரும் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தியதுடன் பூரண மதுவிலக்கு கோரி கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வர்த்தகர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினர் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
போதைக்கு எதிராக அதோடைய அரசியல் பிரிவுதான் மனிதநேய மக்கள் கட்சி. நடந்த 63 சாவு என்பது பல்வேறு மாநிலங்கள் தமிழ்நாட்டுடைய மக்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற மக்களாக இங்கே வாழ்ந்து கொண்டு
இதற்கு பெயர் தான் சோசியல் ஜஸ்டிஸா, இதுதான் திராவிடியன் மாடலா என்கிற வகையில் அந்த விமர்சனம் செய்து நாங்கள் பாடல் எழுதினோம். தோழர்களே, இதெல்லாம் கேட்கிறாங்களே, எங்க போனீங்க, எங்க பாட்டு பாடிங்கன்னு. ஆனா ஒரு விஷயம், அது அப்போ ஒருமையில ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில உல்லாசம் என்று சொன்னதுக்காக என் மீது தேசத்துரோக வழக்கு. ஆனா அதே இந்த டாஸ்மாக நடத்துகின்ற திமுக மீது விமர்சனம் வைத்ததற்காக என் மேல எந்த தேசத்துரோக வழக்கும் போடவில்லை என்பதால கோவனை காணவில்லைன்னு பேசுறீங்க. தயவு செஞ்சு முதல்வர் அவர்களை ஒரு கேஸ போடுங்க. அப்பயாவது இந்த சங்கிகள் வாய் அடைக்கல. ஏன்னா எல்லாம் ஊதுவத்தி வச்சுட்டாங்க, கண்ணீர் அஞ்சலி செத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில அதற்காக வேண்டியாவது இங்க ஒரு வழக்கு போடுங்க. இப்ப அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு பாருங்க. அதை நீங்க பார்த்து நீங்க போடக்கூடிய செக்ஷனுக்கு இது மேட் அவுட் ஆகுமா, இது டிசர்வா என்பதை நீங்க புரிஞ்சு எனக்கு கேஸ போடுங்க. எங்க எல்லாத்துக்குமே கேஸ போடுங்க.
கட்டிங் போத, கஞ்சா போத, காளான் போத, ஹெராயின் போத, பிரவுன் சுகர் தின்னர் போத, பாராசட்டமோல் ஃபெவிகால் போத, சாதி போத, காதி போத, அதிபர் போத, ஆமக்கறி போத, அத்தனையும் ஒழிக்கலன்னா சமூக நீதியும் ஆகிடும் போத. போதை இல்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடல்.